உடைப்படுத்த இடம் இதுதான். எப்படி பாயன்னு பாருங்க. கடவுள். 3 நாள் கிட்ட வந்துருக்கு. இந்த பாரா வீசியாச்சு பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. இஞ்சிடா இஞ்சிடா இஞ்சிடா. துடிக்க துடிக்க மீன் உடைச்சி பிறகு இந்த மண் குட்டியெல்லாம் போட்டு தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தினாங்க. இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. குடும்பம் குடும்பமாக வந்து இந்த குளத்தை வந்து பார்க்குறதுக்காக வந்து இருக்காங்க. சோளம் விற்கிறாங்க. சோளம், தண்ணி. இந்த கட்டுகளுக்கு மேலே வந்து நின்றது. 2 அடி 3 அடி கிட்ட மேலே நின்றது. ஒரு வலை ஒன்று வச்சு அந்த வலைக்குள்ளேயே வந்து போகிறோம். இந்த பாருங்க பாருங்க மக்களே, வலையில நடிக்கணும். எப்படி வந்து அடிச்சு ஒன்று போயிருக்குன்னு பாருங்க. ஹைலஸா குளத்தை சுற்றி ஒவ்வொரு இடத்துலையும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குரூப் இருந்து மீன் பிடிக்கிறாங்க. வணக்கம், மற்றும் ஒரு காலனி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து இந்த காலனியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு இரணைமடு குளத்தை வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக எல்லாருக்குமே தெரியும், 2 நாட்களுக்கு முன்ன புயலால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான மழைகள் வந்து பொழிஞ்சு அதிக அளவிலான நீர்கள் வந்து அங்கே வந்து தேங்கினது. இதன் காரணமாக ஒரு பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மண் குட்டிகளை உடைச்சு கொண்டு நீர் வந்து வெளியேற பார்த்தது. ஆனால் அங்கே வந்து இராணுவத்தில் எல்லாமே ஒன்று சேர்ந்து மண் மூட்டைகள் வந்து போட்டு அந்த உடைப்பை வந்து தடுத்தாங்க. அதுவும் வந்து நாங்கள் பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வான் கதவுகள், எல்லா வான் கதவுகளும் வந்து திறந்து விட்டுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்றைய நாளில் நிறைய மக்கள் இந்த இரணைமடு குளத்தை, இந்த வான் பாயிற அழகை வந்து பார்க்குறதுக்காக நிறைய பேர் வந்து வந்து கொண்டிருக்காங்க. இன்றைக்கு எப்படி இருக்குது இந்த குளம், எப்படி இருக்குது இன்றைக்கு? அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடுன்னு சொல்லி சொன்னாலே எல்லாருமே வந்து இந்த மீன்கள் எல்லாமே வந்து பிடிப்பாங்க. மீன்கள் எல்லாமே வந்து பிடிச்சி உடனே உடனே உயிரோட வந்து வாங்கிட்டு போவாங்க. இதுக்கு பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு 20-30 பேர் நின்றாலும் அதை வாங்குறதுக்கு வந்து நிறைய மக்கள் போட்டி போட்டி கொண்டு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து விலை குறைவாகவும் வரும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயிர் மீன்களையும் வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க. இன்றைக்கு இந்த இரணைமடு குளத்தில் இன்றைக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இந்த பகுதியில் என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி இந்த காலை வாயிலாக வந்து தாரேன். ஓகே, நாங்கள் இப்போ இரணைமடு குளத்துக்கிட்ட வந்துட்டோம். பாருங்க, இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே வந்து புகைப்படம் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் அந்த வலைகள் எல்லாம் போட்டு மீனெல்லாம் வந்து பிடிப்பாங்க. நல்லா இருக்கும். இதில் வந்து அந்த நீர் வந்து அப்படியே அந்த வடியைக்குள்ள அந்த காட்சி வந்து நல்லா அழகாக இருக்கும். பாருங்க, அப்படியே சத்தம் கேட்குது. அப்படியே அந்த நீர் வந்து வடிகிற சத்தம் வந்து கேட்குது. பார்ப்போம், இதையும் வந்து பார்த்து அங்களையும் வந்து வான் கதவுகளும் வந்து திறந்து விட்டுருக்காங்க. அதையும் வந்து தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. நிறைய பேர் நிற்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் வந்து பார்க்குறதுக்காக வரையும் பாருங்க. அந்த நல்ல வடிவாக இருக்குது. இந்த பாருங்க, மேலில் அந்த கட்டில எல்லாம் போய் நிற்கிறாங்க. இந்தா அதில் பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க வலைக்குள்ள. இதுக்கெல்லாம் போகிறாங்களா? இதுக்கே வந்து பிச்சு போட்டாங்க. இங்கே பாருங்க, இது குளத்தினுடைய கரையில் வந்து நாங்கள் இப்போ நிற்கிறோம். இதுக்குள்ளே உள்ளே போனால் தாக்கும். ஆனால் அவங்க வந்து இந்த விளிம்பில் வந்து நிற்கிறாங்க. இந்த கல்லினுடைய விளிம்பு இருக்குல்ல, இதில் வந்து நிற்கிறாங்க பாருங்க. நாங்கள் ஒரு வழியாக கீழே இறங்கி வந்துட்டோம். பாருங்க, இது வந்து பெருசாக ஆழம் இருக்காது. ஒரு அடிக்கு தான் வந்து கீழே தண்ணி நிற்கும். நல்லா இருக்கும். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இரண்டாம் மாடு குளத்தில் நிற்கிறோம். பாருங்க, இந்த இதில் வந்து இப்போ தண்ணி வந்து இப்படி ஒழுகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீன் எல்லாம் இப்படி கீழே இருந்து மேலே ஏற பார்க்கும். இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. வந்திருக்கா வந்திருக்கா, இந்த வந்துருக்கு பாருங்க. பாப்போம். இங்கே பாருங்க, குஞ்சு குஞ்சு மீனெல்லாம் வந்திருக்கு. இந்த பேக்கை பிடிச்சி வச்சுக்காங்க. குஞ்சு குஞ்சு மீனெல்லாம் அதிகமாக நிறைய வருது. எப்படி நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, மேலெல்லாம் ஏறி நடந்து வந்துருக்காங்க.
மீன் பிடிச்சி நிற்கிறோம். நாங்கள் அப்படியே வந்து அணை வந்து பார்க்க போவோம். வான்கதவை வந்து திறந்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால் வான்கதவை வந்து பார்க்க போவோம். இங்கே பாருங்க, இதால் வந்து ஏறணும் மேலே. இங்கே பாருங்க, இதில் மீன்கள் எல்லாம் வந்து துள்ளி துள்ளி மேலே வந்து பாய்வினம் காணையில் ஆகலை. இந்தா இந்தா. ஓகே, இப்போ இரணைமடு குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இவ்வளோ தூரம் வந்து நடந்து தான் வந்தது. இடைக்கு ஒரு சாமி ஒரு ஆள் வந்தார். அவர் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் இறக்கி விட்டு போனார். இப்போ மிச்ச தூரம் நடந்து வந்துருக்கோம். பாருங்க, அதில் நிறைய ஆட்டோவில் பைக்கில் குடும்ப குடும்பமாக வந்து இந்த குளத்தை வந்து பார்க்குறதுக்காக வந்து இருக்காங்க. நிறைய பேர் வந்து இருக்காங்க. வெளியில் மாங்காய் கடை, சோளங்கடை, ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, பஸ்ஸில் எல்லாம் வந்துருக்காங்க. பஸ்ஸில் எல்லாம் குடும்பம் குடும்பமாக வந்துருக்காங்க என்னோட குளம் பார்க்குறதுக்காண்டி. இங்கே பாருங்க, எல்லாம் சோளம் விற்கிறாங்க. சோளம், தண்ணி, மாங்காய். எவ்வளோ வாங்க பாருங்க, 100, 150, 200 மாங்காய் பாருங்க.
100 100 ரூபாய்க்கு 150.
நல்ல சேலன் மாங்காய் பாருங்க. புத்து போட நல்லா தான் இருக்கும். இங்கே ஐஸ்கிரீம் கடை இருக்குது பாருங்க. ஐஸ்கிரீம் கடையெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க தண்ணியை. இதெல்லாம் அண்டைக்கு பார்க்கல அந்த மேல் மட்டத்துக்கு மேலே வந்து நின்றது. இங்கே பாருங்க, இப்போ கொஞ்சம் கீழே வந்து குறைஞ்சிடுது கொஞ்சம். அப்பா ரொம்ப தண்ணி நிற்கிது, ரொம்ப தண்ணி. இங்கே பாருங்க, எந்த கடவுளே, பெரிய தேசம். இரணைமடு நீர்ப்பாசன குளம் பாருங்க. அப்படியே போவோம் பாருங்க. நிறைய பேர் பைக்கில் எல்லாம் வந்து போகிறாங்க. பைக்கில், பஸ்ஸில், எல்லாத்துலேயும் வந்து போகிறாங்க. இதாக இருக்குது. இதெல்லாம் அன்றைக்கு நாங்கள் பார்த்தோம். அதில் திறந்து விடுற காட்சி. இந்த ஆக்கள் இந்த இந்த கட்டுகளுக்கு மேலே வந்து நின்றது. 2 அடி 3 அடி கிட்ட மேலே நின்றது. அந்த அளவுக்கு இருந்தது. இதில் பாதுகாப்புக்கெல்லாம் பாருங்கள், போலீஸ் அதிகாரிகள்லாம் நிற்கிறாங்க பாதுகாப்புக்கு. யாரும் ஷர்ட்டை விட்டால் தூக்கி போட்டுருவாங்க உள்ள. இங்கே பாருங்க, எல்லாத்துக்குள்ளெல்லாம் வருது தண்ணி. வான் கதவெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து திறந்து விட்டுருக்காங்க. அங்கே பாருங்க, வான் கதவெல்லாம் ஒரு கொஞ்சம் தான் திறந்து விட்டுருக்காங்க, ஃபுல்லாக திறக்கையில். கொஞ்சம் அங்கே பாருங்க. ஆமாம், எவ்வளோ தண்ணி போகணும் பாருங்க. அப்பா.
இங்கே சைடெல்லாம் நின்று மீன் பிடிப்பாங்களே, எங்கே ஆக்கல காணல. இங்க பாருங்க எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு சொல்லி. போ, ஒரு கொஞ்சமாக தான் திறந்து விட்டுருக்காங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு சொல்லி. அப்பா நல்லா தான் இருக்கு. இரணைமடு குளம் பார்க்க வந்துட்டோம். பாருங்க மக்களே, பத்தாவது தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. எவ்வளோ பேர் வந்து கொண்டு பாருங்க பார்க்கறதுக்கு. சர சர சரன்னு வருது. அப்பா, இது யார் யார் ஒரு சிங்கம் ஒருத்தன் ஓடி வரான். அடே இங்கிடா இங்கிடா இங்கிடா, ஓடுற ஓடுற, இழுத்து கொண்டு ஓடுது. இந்த இடத்துல எல்லாம் முன்பக்கம், இது பின்பக்கம். பின்பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் பக்கம் நல்லா அதிகமாக குளத்தில் வந்து மீன் பிடிப்பாங்க. தூண்டில் அங்கே பாருங்க, வலையில் அந்த இடங்கள்லாம் எல்லாம் பாருங்க, அந்த இடங்கள்லாம் தூண்டில் வந்து பிடிச்சி நிற்கிறாங்க. தூண்டில் இந்த இடங்கள்ல அதை வேண்டுறதுக்காண்டி நிறைய மக்கள் இந்த இடத்துல வந்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, போய் பார்ப்போம் என்ன மாதிரி பிடிக்கிறாங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கத்தால வந்து இந்த குளம் வந்து உடைச்சி இதை விட்டவங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். அதையும் போய் பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி. இங்கே பாருங்க, குளம் வந்து பார்க்க வர்றதை விட இந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. ஏண்டா அந்த குளத்து மீன் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், அதனால் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அந்த மீன் பிடிக்கிறதுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அந்த வீச்சு வேலையில் வலை போட்டு இங்கே பாருங்க. அப்பா, ஒரு 7-8 பேர்கிட்ட, இப்போ ஒரு 10 பேர்கிட்ட இல்லைன்னு பிடிக்கிறாங்க. கொத்து கொத்தா நிற்கிறாங்க. அப்படியே பாருங்க, இந்த பாருங்க. ஏண்டா தண்ணி அப்படியே இங்கெல்லாம் வருது, இப்படி இங்கெல்லாம் வந்து உடைச்சிருக்கு போடக்குது. இங்கே பாருங்க எத்தனை நிற்கிறாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 10 11 பேர்கிட்ட நிற்கிறாங்க.
இங்கே பாருங்க, இந்த இடத்துலாம் வந்து இந்த அணைக்கட்டை வந்து உடைச்சது. உடைச்சி பிறகு இந்த மண் குட்டியெல்லாம் போட்டு தான் கொஞ்சம் கட்டுப்படுத்தினாங்க. இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு பாருங்க. எப்படி அடிச்சுக்கன்னு சொல்லி பாருங்க. இவ்வளவு அகலமாக வந்து இந்த அணை வந்து போட்டவங்க அதில் முக்கால்வாசி வந்து அரிச்சிட்டு பாருங்க. இந்த தண்ணி போகிற போகத்தை பாருங்க, இழுத்து தள்ளிக்கின்னு போயிடும் அப்படியே போனா. அப்பா இங்கே வந்து மீன் பிடிக்கிறாங்க, போய் பார்ப்போம் என்ன வேண்டு. இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தரும் வலை வச்சு மீன் பிடிக்கிறாங்க. இங்கே வாங்குறதுக்கு நிறைய பண்ணிக்கிறாங்க. பாரா வீசியாச்சு. பாப்பா இழுக்கினம் பாப்பா, எல்லாம் வீசினம் பாப்போம். ஆட்ட வேலைக்கு வருது என்ன? இந்த வந்து இதுக்கே மாதிரி தானே. இங்கே பாருங்க, இந்த அந்த அண்ணன் இன்றைக்கு வருது. இங்கே பாருங்க, துடிக்க துடிக்க மீன்.
கிட்ட போறீங்களா?
அந்த அந்த அண்ணன் விலைக்குள்ள வந்துருக்கு. இந்தா இங்கே பாருங்க, வந்திருக்கேனே 3 நாள் கிட்ட வந்திருக்கு. இந்தா இதில் பாருங்க, இதில் வந்து ஒரு வலை ஒன்று வச்சு அந்த வலைக்குள்ளேயே வந்து போகிறோம். இந்த பாருங்க, என்ன தண்ணிக்குள்ளே இருக்குது உயிரோட. அப்பா வலையில நடிக்கணும்.
அதே மாதிரி ஓட்டாரு.
பாருங்க, தொடர்ச்சியாக வீசிக்கொண்டே இருக்கணும். வாங்குறதுக்கும் ஆக்கள் இருக்கணும். பாருங்க, மேலே பாருங்க எவ்வளோ பேர் வாங்குறதுக்கு நிற்கிறேன். உடைப்படுத்த இடம் இதுதான். எப்படி பாயன்னு பாருங்க. கடவுளே, இவ்வளோ இடமும் அப்படியே உடைச்சிருக்கு.
ஓகே, இந்த பக்கத்தால் நாங்கள் வந்து அங்காள பக்கம் வந்து போவோம். அங்காளையும் வந்து மீன் பிடிக்கிறாங்களாம், பார்ப்போம் என்ன வேணும்னு சொல்லி பார்த்துட்டு உடனே வலிக்கிடுவோம். நேரமும் போகுது. இங்கே பாருங்க. இன்றைக்கு எனக்கு காட்டு வழிக்குள்ள பயிற்சி, மலைக்கு போகிறபடியா இது எனக்கு வந்து பயிற்சி எடுப்போம். இதுக்குள்ளால இந்த வந்து வந்து போகிறாங்க. அப்பாடா, இங்கே பாருங்க, சுற்றி தான் வந்துட்டாங்க. எப்படி பாயுதுன்னு பாருங்க. கடவுள். இந்தா இங்கே பாருங்க, எப்படி வந்து அடிச்சு கொண்டு போயிருக்குன்னு பாருங்க. அந்த சத்தமே வேற லெவலில் ஒரு சத்தம் உண்டு. சுற்றி சுற்றி குளத்தை சுற்றி ஒவ்வொரு இடத்துலையும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் குரூப் இருந்து மீன் பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் பாருங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க இந்த பக்கத்தில். இங்கே பாருங்க, ஆட்கள் வந்து இதுக்கு செட்டில் ஆகிட்டாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கு இந்த இடமே. இடத்த பாருங்க, அப்படியே சேராடி போயிருக்கு. பிடிச்சி பிடிச்சின்னு வராங்க பாருங்க மீன். அங்கேயே ஒரு மேடு, அப்படியே வந்து இங்கே ஒரு பள்ளம், அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே அங்கால போகுது. பா வேற அந்த இழுக்கிறார் வேறு வேலை. இங்கால வந்து வீச போகிறாங்க. அப்போ அடுத்த ஆள் இருக்கிறாச்சு. அந்த அந்த அண்ணாண்ட விலைக்குள்ள வந்திருக்கு. ஒரு மீன் வந்திருக்கு, என்ன கொண்டு வந்திருக்கு. இங்கே பாருங்க, துடிக்க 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 இதுக்குள்ள அந்த நெட்டுக்குள்ள வந்து போட்டு போட்டு வைக்கணும் பாருங்க தண்ணிக்குள்ளேயே.
வீசணும்.
வீச தெரியாம இருக்குது.
நீ வீசு பாப்போம் மண்டு.
10 வீசுவேன்.
ஐலசா அடுத்த ஆள் வீச போறார் அண்ணே. வீசியாச்சு.
ஹைலஸா வந்துருக்கு என்ன அண்ணாக்கு எண்ணம் போல் வாழ்க்கை.
மீன் போய் ஒன்று இருக்கு, நீ வீசாக்கு நாங்கள் என்ன செய்யறது?
பாருங்க, இதில் ரெண்டு, நாலு, அஞ்சு பேர், அஞ்சு பேர் இதில் மீன் பிடிக்கணும். கொண்டு வந்திருக்கு என்ன?
அதோட.